Hi friends, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தென்னந்தோப்பை குத்தகைக்கு எடுத்தோம் அப்படின்னா அதை வச்சு நம்ம என்னென்ன தொழில் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் தென்னந்தோப்பை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அதில் என்னென்ன ஒரு தென்னை மரம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் என்னென்ன முக்கியமான பொருட்கள் இருக்குது, அதை வச்சு நம்ம எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி உங்களால் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தென்னை மரத்தில் வந்து நமக்கு யூஸ் ஆகிற பொருள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தென்னை மட்டைங்க. இந்த காஞ்சதுக்கப்புறம் பச்சை மட்டையாக வெட்டக்கூடாது. அது காஞ்சதுக்கப்புறம் அந்த மட்டையே வந்து கீழே விழும். அந்த கீழே விழுந்ததுக்கப்புறம் அதை வந்து ரெண்டாக வெட்டலாங்க. ரெண்டாக வெட்டலாம் அப்படின்னா அந்த செத்தை இருக்கிற அந்த நுனி வரைக்கும் இருக்க பகுதியை ஒன்றாவும், அதை அடிமட்டைன்னு சொல்லுவாங்க, அதை தனியாகவும் வெட்டலாம். இப்போ அடிமட்டை பார்த்தீங்க அப்படின்னா 1 ரூபா 2 ரூபா அந்த மாதிரி போகுதுங்க. ஏரியாவை பொறுத்து போகுது. இப்போ டிமாண்டான ஏரியா அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா 2 ரூபாய்க்கு போகும். அதிக அளவில் மட்டை கிடைக்கிது அப்படிங்கிறப்ப அங்கே 1 ரூபாய்க்கு போகுங்க. அதே மாதிரி அந்த நுனி வரைக்கும் இருக்க இன்னொரு மட்டை வெட்டி வச்சுருக்கோம்ல, அந்த மட்டை பார்த்தீங்க அப்படின்னா 1 ரூபாயிலிருந்து 3 ரூபா வரைக்குமே சேல்ஸ் பண்ணுறாங்க. இதுவும் வந்து அந்த டிமாண்டை பொறுத்து மாறும். இப்போ அடிமட்டை பார்த்தீங்க அப்படின்னா ஹோட்டல் கடைங்க, அதுக்கப்புறம் வீடுங்க, இது எல்லாத்துக்குமே எரிபொருளாக நம்ம சேல்ஸ் பண்ணிடலாங்க. அதுக்கப்புறம் அந்த மட்டை, அதான் அந்த நுனி வரைக்கும் இருக்கக்கூடிய மட்டையை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா கீத்து மட்டையாக கீத்து பின்னுறதுக்கு யூஸ் பண்ணலாங்க. இப்போ கீத்து பின்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடும் அறுத்துட்டு நடுவில் இருக்க அந்த மொத்தமான தண்டு பகுதியை மட்டும் தனியாக எடுத்துருவாங்க. அதை பார்த்தீங்க அப்படின்னா அதை அரக்க மட்டைன்னு சொல்லுவாங்க. அதையும் சேல்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த கீத்துக்காக கிழிச்சிருக்க அந்த மட்டையும் வந்து கீத்து பின்னோம் அப்படின்னா அதையும் சேல்ஸ் பண்ணலாம். ஒரு மட்டைக்கு பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது 2 கீத்து வருங்க. அதே மாதிரி இந்த மட்டையை இந்த மாதிரி கீத்துக்கு பின்ன கீத்து, அதாவது கீத்து பின்னுறதுக்காக கிழிக்காமல் அப்படியே வந்து நுனியோடு நம்ம அடிமட்டையும் அந்த நுனிமட்டையும் வெட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நுனிமட்டையை மட்டும் பார்த்தீங்க சைடில் வந்து வாங்கிக்குவாங்கங்க. அப்படியே கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதுனாலும் அப்படியே விற்றுடலாம். நீங்கள் போய் மற்ற இடத்துக்கு அலையணும்னு தேவையில்லை. வில்லேஜ் சைடு மேக்ஸிமம் தென்னந்தோப்பு வில்லேஜ் சைடு இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னாவே வந்து உங்களை தேடி வந்து வாங்கிட்டு போவாங்கங்க. அதே மாதிரி கீத்து பின்னி சேல்ஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு கீத்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 ரூபாயிலிருந்து விற்கிதுங்க. ஏரியா பொறுத்து இதுவுமே வேரி ஆகும். ஒரு நாளைக்கு நீங்கள் 50 கீத்து பின்னி விற்றீங்க அப்படின்னா 300 ரூபா. ஆள்கூலி வந்து ஒரு 100 ரூபா போயிட்டா கூட ஆள்கூலி ஒரு நாளைக்கு 100 ரூபா. அப்போ ஒரு நாள் லாபம் வந்து உங்களுக்கு 200 ரூபா கிடைக்கும். அப்போ ஒரு மாதத்துக்கான ஆள்கூலி 3000 போயிடும். ஒரு மாதத்துக்கான லாபம் அப்படிங்கும்போது உங்களுக்கு 6000 ரூபா கிடைக்கும். இந்த 6000 ரூபாயில் நீங்கள் தண்ணி விடுறது, மற்ற செலவு, டீசல் செலவு, இந்த மாதிரி இதெல்லாம் போக பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது உங்களுக்கு 5000 ரூபா நிற்குங்க. இது வந்து வெறும் கீத்துக்கு மட்டும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய். தேங்காய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுசாக விற்றா அப்படின்னா எங்கள் ஏரியா சைடு பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலிருந்து 15 ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் ஆகுதுங்க. இதுவே நீங்கள் சந்தைக்கு கொண்டு போகிறீங்க அப்படின்னா இதே ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுவீங்க. ஆனால் இன்னொன்று என்னென்னா சந்தைக்கு போகும்போது மேக்ஸிமம் தேங்காயை உளிச்சு கொண்டு போவாங்க. அந்த தேங்காய் மட்டையும் உங்களுக்கு வேஸ்ட் ஆகுது. அது வந்து டன் கணக்கில் வந்து ஃபேக்ட்ரிஸ்க்கு நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிடலாங்க.
அதை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த தேங்காய் மட்டையை அரைச்சி அதை செங்கல் பீசஸ் மாதிரி செய்வாங்கங்க. அதை செஞ்சு அதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாடி தோட்டம், இந்த காளான் வளர்ப்பு, இந்த மண் இல்லாத விவசாயம் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருமே வந்து அந்த ஃபேக்ட்ரிஸில் வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கான இந்த தேங்காய், அதனால இந்த தேங்காய் மட்டைக்கான டிமாண்ட் அப்படிங்கிறதும் வந்து அதிக அளவில் இருக்குதுங்க. அந்த மாதிரியும் நீங்கள் சேல்ஸ் பண்ணிடலாம். தேங்காயும் தனியாக சேல்ஸ் பண்ணிடுவீங்க. தேங்காய் உளிக்கிறதுக்குன்னு மிஷின் கூட இருக்குதுங்க. நீங்கள் மிஷின்ஸ் வாங்கி யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணலாம். மிஷின்ஸ் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த தேங்காயை வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ஆள் வச்சு இது பண்ணீங்க அப்படின்னா பார்த்து ஓவராக வந்து அந்த தேங்காய் மேலே அடிப்படாத மாதிரி இது பண்ணுவாங்க. ஆனால் மிஷின் அப்படி கிடையாது. வேக வேகமாக வெளியே உளிச்சு வரனால உங்களுக்கு லைட்டான அடிகள் பட ஆரம்பிக்கும். லைட்டாக விரிசல் விட்டால் கூட பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 2-3 நாள்லேயே கெட்டு போக ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் மிஷின் வைக்கும் போது மிஷின் வச்சு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே சேல்ஸ் பண்ணுறதுக்கு பார்க்கணுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இளநீர் குறைஞ்சது ஒரு காய் 60லேருந்து 100 வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்கங்க. காயோட சைஸை பொறுத்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு மினிமம் நார்மலான சிட்டி சைடு பார்த்தீங்க அப்படின்னாவே 60, 70 அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுறாங்க. அப்படிங்கிறப்ப நல்லா ஒரு டெவலப்பான சிட்டியில் போய் நீங்கள் ரோட்டோரமாக சேல்ஸ் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து 100 ரூபா வரைக்குமே சேல்ஸ் பண்ண முடியுங்க. இதுவும் வந்து நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு தொழிலுங்க. இது வந்து மே மாத டைமு நல்லா வெயில் இருக்க டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே சேல்ஸ் ஆகுங்க. அதேமாதிரி பாலை, அதுலேருந்து வர பாலையும் வந்து வாங்கிட்டு போவாங்கங்க. அப்படி இல்லைன்னா கூரை மேயறதுக்கு பாலைகளை யூஸ் பண்ணுறாங்கங்க. அதே மாதிரி நீங்கள் இப்போ தென்னந்தோப்பு குத்தகைக்கு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதை சுற்றிலும் அடைச்சிட்டிங்கன்னா நடுவில் வந்து கோழிகள் வளர்க்கலாம். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன பயிர்கள், கொஞ்சம் நல்ல கீரைகள், இந்த மாதிரி சீக்கிரமாக கொஞ்ச நாள்லேயே வளரக்கூடிய செடிகளை வந்து வளர்க்கலாங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல லாபம் தரும். நாட்டுக்கோழி வளர்த்தீங்க அப்படின்னா உங்களால் கீரைகள் இந்த செடிகள்லாம் வளர்க்க முடியாது. இல்லை நாட்டுக்கோழி வளர்க்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சின்ன சின்ன சீக்கிரமாக வளரக்கூடிய செடிகளையும் இடையில நட்டு வைக்கலாங்க. அதுவும் ஒரு நல்ல லாபத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ தென்னை மரங்களை பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில மரங்கள் பட்டு போயிரும், இல்லைன்னா இடி விழுந்துரும். இந்த மாதிரி இருக்கிற மரங்களை என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை வந்து வெட்டி கட் பண்ணி நீங்கள் வந்து சரமாகவும் தூணாகவும் செய்யலாம். அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா அதை கூட வந்து வாங்கிக்குவாங்கங்க. அதுக்கப்புறம் வந்து சரம் இந்த மாதிரி செஞ்சு சேல்ஸ் பண்ணிங்கன்னா கூட அதை கூட வாங்கிக்குவாங்கங்க. அதே மாதிரி இந்த தூண் பார்த்திங்க அப்படின்னா தென்னை மரத்துலேருந்து எடுக்கக்கூடிய தூண் வந்து தேக்கு மரத்தை விட வலிமையானது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால எல்லாராலையுமே வாங்கப்படக்கூடிய ஒன்று தாங்க இந்த மரம், இந்த தூண், சரம் எல்லாமேங்க. அதனால தென்னை மரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நல்ல லாபமே கிடைக்குங்க. நீங்கள் ஒரு வருஷத்துக்கு இப்போ குத்தகைக்கு எடுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 50,000 ரூபாய் வரைக்கும் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வருஷம் கழித்து கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாதிக்கு பாதி, நீங்கள் 50,000 ரூபாய் போட்டிருந்தா உங்களுக்கு 1,00,000 ரூபாய் எடுக்க முடியுங்க. அதில் அந்த 50,000 ரூபாய் போக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு 50,000 ரூபாய் நிற்கும். அது குத்தகைக்கு எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த குத்தகை முடியும் போது அந்த காசை திருப்பியும் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு பார்த்தீங்க 50,000 ரூபாய்க்கு நீங்கள் குத்தகைக்கு வாங்குறீங்க அப்படின்னா குறைஞ்சது 1,00,000 வரைக்கும் உங்களால் லாபம் சம்பாதிக்க முடியுங்க. அது நாட்டுக்கோழிலாம் வளர்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நாட்டுக்கோழி விற்கிற ரேட்டுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தையே பார்க்க முடியுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.